ஹாய் ரெகுமான், எப்படி இருக்க ரெகுமான்? நல்லா இருக்கியா? எங்கே ரொம்ப நாள் ஆளையவே காணோம். ஒய்ஃப் என்ன பண்ணுறா? பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சா? எல்லாம் பேசி சமாதானம் ஆயாச்சா? ம், பேசினியா ஒய்ஃப் கிட்ட? என்னாச்சு ரெஹ்மான்? சாப்பிட்டியா? ரெஹ்மான், என்னாச்சு ரெஹ்மான்? ஹாய் மச்சான், வாங்க மாய மச்சான். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? டியூட்டிக்கு போகலையா? Hi hi hi, life and living with Duke. வாங்க வாங்க வாங்க. ஹாய் கோகுல். இப்போ தான் உன்னை கார்த்திகை நான் லைவில் பார்த்தேன். இல்லை, இனி தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் மாயன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஒர்க்குக்கு போகலையா? ஏன் ராம் தூங்க போறியா? நான் மயிலாடுதுறையில் ஒசூர்.
சாப்பிட்டேன் கோகுல். ஹாய் ஜீவன். என்ன கத்திரிக்காய் குழம்பு? இதே டைலாக் தான் அங்கே போட்டுட்டு இருந்தேன். நான் ஜஸ்ட் நான் உன்னை பார்த்துட்டு தான் இப்போ வந்தேன். சரி, லைவ் போகிறதுக்கு டைம் இல்லை, வேலை ரொம்ப பிஸி. சாருங்க வந்தாங்கன்னா எதுனா சொல்லுவாங்க. நேற்றுலேருந்து கொஞ்சம் பெஜாராக திட்டு வாங்கினே இருக்கிறேன். அதனால் லைவ் போடல. சரி, ஏதோ கொஞ்சம் நேரம் லஞ்ச் டைம் வந்துருச்சு இல்லையா, அதனால் போடலான்ட்டு போட்டுட்ருக்கேன். Okay okay Mayan, okay குண்டூஸ், ஓகே கோகுல். வீட்டில் தான் இருக்கியா? வேலைக்கு போகலீங்களா? சாப்பிட்டேன் ஜீவன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Thank you மாயன் மச்சான். நேற்று என்னைய என் நண்பர்கள் சினிமாவில் பண்ண மாதிரி பண்ணிவிட்டான். என்ன பண்ணாங்க கோகுல்? உங்களை போல் குண்டாக இருக்கிறவங்கள பார்த்தா ரொம்ப ஆசையாக இருக்குது. ஏன் லைஃப் யாருக்கு அடிபட்டிருக்கு? கையில் பஞ்சிருக்கு. அடியெலாம் படல, சீரியஸ். குளிர் தாங்கலை. ஸோ அதனால் வச்சுருக்கிறேன் தினேஷ். என்ன சாப்பாடு ஜீவன்? கார்த்திக் அண்ணா லைவ்ல தானே பார்த்தீங்க? ஆமாம் ஆமாம் ஆமாம், ஜஸ்ட் நோ இப்போ தான் பார்த்தேன். என்ன பண்ணாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க? தினேஷ் சாப்பிட்டீங்களா? உடம்பு எப்படி இருக்குது? ராம் சாப்பிட்டாச்சா? லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. கடற்கடன் கமெண்ட் போடுங்க. சீக்கிரமாக பேசிட்டு சீக்கிரமாக ஓடி போயிடலாம், சரிங்களா? வீட்டுக்கு போயிட்டு நைட் 8 மணி லைவ் வரேன், ஓகேவா? ஸோ யாரும் என்னை தப்பாக எடுத்துக்க வேண்டாம். அதான் கொண்டு ஸ்பீக்கரை உடனே நண்பனை கட் பண்ணிட்டு போவான்ல, அந்த மாதிரி. அது இயற்கை நியதி கோகுல், நீ தான் உஷாராக இருந்துட்டு இருக்கணும், சரியா? இப்படி தான் இருக்கும் நண்பர்கள்னால், அப்படி தான் இருப்பாங்க. நம்ம தான் உஷாராக இருந்திருக்கணும். இட்லி சாம்பார். Okay okay Jeevan. நானும் எஃப்எஃப் நோ தமிழ் பேபி மதினி. நீங்கள்? நான் தோசை தோசை ஜீவன். அது என்னவோ தெரியல, ஆனால் என்ன மாயமோ புரியல. உங்களை போல் பார்க்கறதுக்கு வீட்டில் ஆண்டி இருக்காங்க. அவங்கள பார்த்து தான் தினம் தினம். நேற்று ஒர்க்கு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது பஸ் ஸ்டாண்டில் போடலான்னு வந்தால் உடனே வாடா பைக்கில் போகலான்னு சொல்லி அழைச்சிட்டு வந்தான். அப்புறம் ம் ஓகே ஓகே. தினேஷ் சாப்பிட்டீங்களா? உடம்பு எப்படி இருக்குது? அப்புறம் என்னாச்சு? லைவ் போகிறதுக்கே டைம் இருக்கிறதில்ல, சரிங்களா? வேலை பிஸியாக ஓடிட்டுருக்கேன்.
ஏதோ உன்னை லவ் பண்ணுறேன்னு பொண்ணை பார்த்துட்டான். உடனே என்னை பைக்கில் இருந்து எதனா சொல்லி பஸ்ஸில் போடா, நான் அந்த பொண்ணை அழைச்சிட்டு போகிறேன் சொல்லி இறக்கிட்டு போயிட்டான். அதுக்கு நீ கம்முன்னு நீ பஸ்லேயே போயிட்டுக்கலாம்ல, எனக்கு உனக்கு தேவையா? வீட்டிலே இருந்துருக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் உங்களுக்கு வேலை இருக்குது இல்லை? நேற்று வீட்டில் யார் சமையல் செஞ்சது? நான் தான் தினேஷ். வீட்டுக்கு போயிட்டு சிக்கன் எடுத்திருந்தோம். 8 ஓ கிளாக் ஆயிடுச்சு. 7 ஓ கிளாக் 5:30 என்னமோ ஆஃபீஸ்லேருந்து கிளம்புனேன். சரி அப்புறம் கொஞ்சம் நேரம் பேசி உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு அப்புறம் ஒரு 6:30 7 ஓ கிளாக்கு மேபி போய் எட்டுன்னு வந்தாங்க. சாப்பிட்டு 8 மணிக்கெலாம் சாப்பிட்டாச்சு. அப்புறம் வேறு ஏதோ கொஞ்சம் வெளியில் ஒர்க் இருந்துச்சு, அதனால் அங்கே போயிட்டேன். அதனால தான் லைவ் வர முடியல. ஹாய் மதுரைக்கார பொண்ணு சிஸ்டர், வாங்க வாங்க. என்னாச்சு சிஸ்டர், ஒரு மாதிரி டல்லாக இருக்கீங்க? சிஸ்டர் கொஞ்சம் கோல்ட் ஆகிட்டுக்குது சிஸ்டர், அதனால் டல்லாக இருக்கேன். வேலை அதிகம். சரி உங்கள்கிட்டலாம் சரியாக பேச முடியல, அந்த வருத்தம் ஒரு பக்கம். கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுறேன், வேறு ஒன்றும் இல்லை. எங்கள் அண்ணி மாதிரி செம்ம அழகாக இருக்கீங்க. அப்படியா ஜீவன்? ஓகே ஜீவன். கொஞ்சம் டைப்பிங் மிஸ்டேக் ஆகிவிட்டது. அவனையும் சொல்வதற்கு பதில் முன்னே வந்துவிட்டது. ஓகே ஓகே கோகுல், நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு தான் எப்போதுமே லவ் பண்ணுறாங்க பசங்க கூட எப்போயுமே தனியாக வண்டியில் போகக்கூடாதுன்றது. முதுகுவலி அப்படி தான் இருக்குது. நேற்று சுமாராக இருக்குன்னு நினைத்து கொண்டு கார் எடுத்துகிட்டு 35 கிலோமீட்டர் போயிட்டு வந்தேன். முதுகு வலியும் கால் வலியும் வந்து விட்டது. ஏன் தினேஷ்? அதான் பாருங்கள், நம்ம கொஞ்சம் உடம்பு நல்லா இருந்தால் இந்த வேலை தான் பண்ணுவோம். ரெஸ்ட் எடுத்துட்டுக்கலாம்ல. ஏன் பழைய மாதிரி லைவ் வரமாட்டேங்கிற? வேலை தினேஷ், வேலை ப்ரெஷர், அதனால் வர முடியல ஆஃபீஸில். இல்லைனா நான் எப்போதும் டயத்துக்கு போட்டுட்டு இருந்தேன். அதனால தான் மேக்ஸிமம் இனிமேல் ஈவினிங் டைமு கொஞ்சம் இயர்லியாக முன்னாடியே போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். மதுரைக்கார பொண்ணு சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? நான் பேசுகிறது தெளிவாக கேட்குதா? ஆக்சுவலாக நான் காதில் பஞ்சு வச்சுருக்கேன், அதனால் கம்மியாக கேட்குது. இதுக்கு தான் லவ் பண்ணுற பசங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கக்கூடாது. இனிமேல் தான் யோசிச்சுட்டு எந்த முடிவாக இருந்தாலும் எடுங்க Gokul. Natural love. Hi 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 hi, வாங்க வாங்க. ஓகே, அப்புறம் வரேன். Just small office work. Okay okay Jeevan. டேய் சாய்க்குட்டி, என்னடா இப்படி ஓரக்கண்ணில் இப்படி பார்க்குற? எங்கடா போன? அக்கான்னு ஒருத்தி இருக்கன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? எங்கே போயிருந்த நீ இவ்வளோ நாளா? வந்து ஒரு மெசேஜ் இல்லை, ஒரு கமெண்ட் இல்லை, ஒன்றும் இல்லை. தமிழ் சிஸ் என்னாச்சு? நீ இருந்தால் அவங்கள காணோம், அவங்க இருந்தால் உன்னை காணோம். ம் அந்த பாட்டு ப்ரோக்ராம் லைவுக்கு வருவேன்னு பார்த்தா அங்கேயும் ஆளை காணோம். நேச்சுரல் லவர்ஸ் வாங்க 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 வாங்க. தனாஸ், ஏன் அப்படி பார்க்குறீங்க? ஓரக்கண்ணால் என்ன ஓரங்கட்டுறா, அது நீதான். அக்கா உன்னோட ரசிகன் வந்து விட்டேன். வாங்க பிரகாஷ், வாங்க பிரகாஷ். என்னாச்சுடா, எங்கே போயிருந்த இவ்வளோ நேரம்? எதுவும் சில காலம்தான். சிடிஆர் கவின் வணக்கம் அக்கா. வணக்கம் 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 கவின், வாங்க. உண்மையிலே எல்லாமே சில காலம்தான்ப்பா. அருமையான டைட்டில். தோசை நேச்சுரல் லவர். நெட்டு முடிஞ்சு போச்சு தமிழக்காக்கு. அதுக்குள்ளேயுமா? நல்லா இருக்க ரோலக்ஸ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டியாடா? எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? ரொம்பவே ஜாலியாக இருக்கீங்க. நானா? உங்கள் வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும். ஹாய் ஐகே sis, hi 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 hi. கொஞ்சம் மனசு சரியில்லைக்கா. உனக்கு கொஞ்சம், எனக்கு அதிகமாகவே சரியில்லைடா. ஓகே ஐகே சிஸ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இருக்கேன்டா, ஏதோ வாழ்க்கை ஓட்டிகிட்டு போகுது, அப்படி போயிட்டு இருக்கேன். சாப்பிட்டேன்டா, நீ சாப்பிட்டியா? மாமா கோயிலுக்கு எப்போ போகிறாங்க? ஜனவரி மாதம் சொன்னல. Love you love you ஐகே sis. Chola நாட்டு மகாராணி வாங்க. இம்ரான். தோசை ஐகே சிஸ். களத்தில் கண் பறிக்கிற மாதிரி நகை இருக்கிறது. எத்தனை சவரன் ஆகும்? கழட்டி தர வச்சுக்கோங்க. 164 ரூபாய். எப்படி? 164 ரூபாய். வணக்கம். என்ன புலம்பல்? ஐயோ, புலம்புற மாதிரி ஆகிப்போச்சுப்பா, புலம்புற மாதிரி ஆகிப்போச்சுப்பா. மைண்டு வந்து ஒரு நிலையில் இல்லை, அதுதான் பிரச்சனை. Rio thank you. Natural lover. மாமா கை எப்படி இருக்குது? அது காயெல்லாம் என்ன இல்லை சிஸ்டர், அது சும்மா மேலே கம்மு மாதிரி தான், அது போயிடும். இன்னும் 2 நாள் போட்டு நல்லா கர கரன்னு வச்சு தேங்காய் நார் வச்சு தேய்ச்சா போயிடும். விட்டாக்கா எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் நன்மைக்கு தான்டா. கெடுதல் நடந்தால் கூட நன்மைக்கு. எனக்கு இந்த மாதம், இந்த மார்கழி மாதம் போகணும், அப்போ தான் நான் நானாக இருப்பேன். அது வரைக்குமே என் மனசுக்குள்ளார ஏதோ ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஓ பட்டு பாலா செல்லப்பட்டு எங்கே போனா பாலா பட்டு? என்னை தேடவே இல்லையா நீ? நான் உன்னை கூப்பிட்டு கூப்பிட்டு ஆரம்பத்துலலாம் நீ வரவே இல்லை, ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன்.
இந்த மார்கழி மாதம் போகணும்டா. ஓகேடா ஓகேடா. உள்ளே வரப்ப வா. எங்கே உள்ளே வரப்ப வா? கோல்டுக்கு தான் ஐஸ்கிரீம் ஷாப்பிங் சாப்பிட வேண்டியது தானே. போகணும் தினேஷ், போகணும். அன்பு மகளே நலமா? இனிய மதிய வணக்கம் மகளே. வாங்கப்பா வேலு நாச்சியார், வாங்க வாங்க வாங்கம்மா. நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நலமா? டுன் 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 aunty, this is you.